கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற தனது கட்சியின் பெயரை vijay அறிவித்ததிலிருந்து vijay தனது முதல் மாநாட்டை எப்பொழுது நடத்துவார், எங்கு நடத்துவார் என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் விஜயின் ரசிகர்கள் மட்டுமின்றி அரசியல் வட்டாரத்திலும் பரபரப்பாக பேசப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை இலக்காக கொண்டு தமிழக வெற்றிக் கழக கட்சியும் கட்சியின் நிர்வாகிகளும் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். அதன்படி vijay தனது கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தனது ரசிகர் மன்றத்தின் சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளை தொகுதி வாரியாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவை நடத்தியதோடு அதை தானும் பங்கேற்று சமூக வலைதளம் முழுவதும் அதிர்ச்சியடைய வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு vijay தனது கட்சியை நிச்சயமாக தொடங்குவார் என அரசியல் வட்டாரங்களில் பல கருத்துக்கள் எழுந்தது. அதன்படியே விஜயும் இந்த வருட பிப்ரவரி மாதத்தில் தனது கட்சி பெயரை அறிவித்தது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் உள்ள முக்கிய கட்சிகளுக்கு விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மாற்று போட்டியாக அமையும் என்று பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே vijay மற்றும் திமுகவிற்கு இடையே பெரும் போட்டிகள் நிலவி வருவதால் இதனால் விஜயின் இந்த அரசியல் பயணம் நிச்சயமாக உதயநிதிக்கு தான் பெரும் போட்டியை ஏற்படுத்தும் என்றும் அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவித்தனர். இதற்கிடையில் கடந்த மாதம் கட்சியின் கொடி மற்றும் பாடலை vijay அறிமுகம் செய்திருந்தால் அந்த நிகழ்ச்சியிலேயே விரைவில் மாநாடு நடைபெறும் என்றும் vijay அறிவித்திருந்தார். மாநாட்டிற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் பல இடங்களை தேர்வு செய்தனர். அதோடு முதலில் இவர்கள் தேர்வு செய்தது திருச்சி என்றும் கூறப்பட்டது. ஆனால் திருச்சியில் கட்சி தொடங்கியவர்கள் இருந்த இடம் தெரியாமல் தற்போது காணாமல் போய்விட்டனர் என்ற ஒரு சென்டிமெண்ட் பேச்சுக்கள் எழுந்து வர திருச்சி நிராகரிக்கப்பட்டு மற்ற இடங்கள் தேர்வு செய்யப்பட்டதாகவும், ஆனால் கட்சியின் தலைமை நிர்வாகிகள் திருச்சியில் கட்சி தொடங்கி பல மாநாடுகளை நடத்திய admk மற்றும் mgr தமிழக அரசியலில் எவ்வளவு பெரிய தாக்கத்தையும் வளர்ச்சியையும் பெற்றனர் என பல ஆதாரங்களை திரட்டி விஜயிடம் காண்பித்து திருச்சியையே இவர்கள் லாக் செய்ததாகவும் கூறப்பட்டது. இருப்பினும் திருச்சியில் மாநாடு நடத்துவதற்கு போதிய இடம் இருந்தாலும் அதற்கு பந்தல் அமைப்பது மற்றும் மற்ற ஏற்பாடுகள் அனைத்தும் பெரும் இழுவையில் இருந்ததால் பல இடங்களை தேர்வு செய்து கடைசியில் விக்கிரவாண்டியை தற்போது தமிழக வெற்றிக் கழகம் டிக் செய்துள்ளதாக செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் விக்கிரவாண்டியில் வருகின்ற 23ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற உள்ளதாகவும், அதற்காக மாநாடு நடைபெறுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் நடைபெறுகின்ற ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை தரப்பில் 21 கேள்விகளுக்கு விடை அளிக்குமாறு கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டதாகவும் செய்திகள் வெளியானது. காவல்துறையினரின் கேள்விகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பதிலை தயாரித்துள்ளதாகவும், அந்த பதில்கள் அடங்கிய பட்டியலுக்கு ஒப்புதல் அளிப்பதற்காக கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோருடன் சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமையகத்தில் vijay ஆலோசனை நடத்தியுள்ளதாகவும் அந்த ஆலோசனையின் பல விஷயங்கள் குறித்து சட்ட நிபுணர்களுடன் கலந்தாலோசித்து பதில்களுக்கு vijay ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பதில்கள் இன்று விழுப்புரம் காவல் கண்காணிப்பாளரிடம் வழங்கப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து திட்டமிட்டபடி மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை கட்சி நிர்வாகிகள் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனைகள் வழங்கப்பட்டு மாநாட்டில் சில முக்கிய அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி உள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.